நாற்பது பிளஸ் இடங்கள்தான், நூறு எல்லாம் கிடையாது. துணை முதல்வர் கன்பார்ம். விஜயுடன் எடப்பாடி போட்ட டீல்? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு நாற்பது பிளஸ் இடங்கள் மற்றும் துணை முதல்வர் பதவி கொடுக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக விஜயிடம் எடப்பாடி பழனிசாமி ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடன் டெல்லி பா. ஜ. சார்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக பா. ஜ.வின் டாப் தலைகள் சிலர் விஜய் அவர்களுடன் நெருக்கமாக பேசி வருவதாக தகவல்கள் வருகின்றன. பா. ஜ. கூட்டணியில் இருக்கும் நடிகர் ஒருவரும் விரைவில் விஜய் அவர்களுடன் ஆலோசனை செய்ய உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. மொத்தமாக விஜய்க்கு நாற்பது பிளஸ் இடங்களை கொடுக்க பா. ஜ. முடிவெடுத்து உள்ளதாம். தமிழக வெற்றிக் கழகம், பா. ஜ., அ. தி. மு. க. இடையே இந்த கூட்டணி அமைக்கப்படும் வகையில் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறதாம். ஏற்கனவே பா. ஜ. கூட்டணியில் அ. தி. மு. க. உள்ளது. அ. தி. மு. க.விற்கு முதல்வர் பதவி உறுதி செய்யப்பட்டுவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் என்று அமித் ஷா அடித்து சொல்லிவிட்டார். அதேபோல் நயினார் நாகேந்திரனும் அடித்து சொல்லிவிட்டார். பா. ஜ. கூட்டணியில் இருந்த ஓ. பன்னீர்செல்வம், டி. டி. வி. தினகரன் வெளியேறி விட்டார்கள். இதனால் கூட்டணி வலிமையின்றி இருக்கிறது. கூட்டணியை வலிமைப்படுத்தி தமிழக வெற்றிக் கழகம் வந்தால் மட்டுமே சரியாக இருக்கும். அதனால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடன் டெல்லி பா. ஜ. சார்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், வாக்குகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று விஜயிடம் டெல்லி தரப்பு கூறியுள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பாக அடுத்து என்ன முடிவுகளை எடுக்கலாம் என்று விஜய் அவர்கள் ஆலோசனை செய்து வருகிறாராம். இன்னொரு பக்கம் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு நாற்பது பிளஸ் இடங்கள் மற்றும் துணை முதல்வர் பதவி கொடுக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. நூறு இடங்கள் எல்லாம் வழங்கப்படாது. இதற்காக விஜய் அவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே எடப்பாடி கே. பழனிசாமி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலில் பல முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தி. மு. க. ஆட்சியை அகற்ற தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க அ. தி. மு. க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த போன் காலில் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அ. தி. மு. க. வட்டாரம் நம்மிடம் பேசுகையில், கூட்டணிக்கு வருகிறீர்களா என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அதற்கு விஜய் அவர்கள் நோ சொல்லவில்லை. நான் மக்களை சந்திக்கப் போகிறேன். மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறேன் என்று கூறியதாக தெரிவித்தனர். மேலும் பிரச்சாரத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்திப்பதாகவும், ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாகவும் விஜய் உறுதியளித்துள்ளார்.
என்று அ. தி. மு. க. வட்டாரம் தெரிவித்தது. இந்த அழைப்பு அரை மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்ததாக அ. தி. மு. க. வட்டாரம் தெரிவித்தது. இந்த அழைப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரூர் சம்பவத்திற்கு தனிப்பட்ட வகையில் விஜயிடம் தனது இரங்கலை தெரிவித்ததுடன், விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முழு ஆதரவையும் வழங்கினார் என்று கூறப்படுகிறது. மேற்கு பகுதியைச் சேர்ந்த மற்றொரு மூத்த அ. தி. மு. க. தலைவர் இதுபற்றி நம்மிடம் கூறுகையில், விஜய் எடப்பாடி பேசியது உண்மைதான். கூட்டணிக்கு வாருங்கள் என்று எடப்பாடி அவர்கள் கூறினார். உங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கிறேன் என்று எடப்பாடி அவர்கள் கூறினார். இதற்கு விஜய் அவர்கள் பாசிட்டிவாக பேசியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறு பொங்கலுக்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாக அவர் உறுதியளித்துள்ளார் என்று மூத்த அ. தி. மு. க. தலைவர் தெரிவித்தார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.